Ladies Getup-ல உன்னை விட நான் அழகா இருக்கல அப்படின்னு வடிவேல் அவர்கள் கேட்குற மாதிரி இங்க ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய லவ்வருக்காக ஏதாவது ஒரு விஷயம் புதுமையா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தரமான ஒரு சம்பவம் பண்ணி மாட்டிட்டு இருக்காரு. என்னன்னா, பஞ்சாப் மாநிலத்தில் இருபத்தி ஆறு வயதாகக்கூடிய அங்கிரித் சிங் இவர் வந்துட்டு அவருடைய லவ்வர் மாதிரியே கெட்டப்லாம் போட்டுக்கிட்டு அவங்கள மாதிரியே வந்துட்டு ஐடி ப்ரூஃப்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு அவங்க எழுதியிருந்த யூனிவர்சிட்டி எக்ஸாமை இவர் எழுதுறதுக்காக போயிருக்காரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பயோமெட்ரிக் மூலியமா இவரை வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் காவல்துறைக்கு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இவருடைய ஐடி ப்ரூஃப்லாம் செக் பண்ணப்போ தான் தெரிஞ்சிருக்கு அவருடைய கேர்ள் ஃப்ரெண்டோட ஐடி கார்டு மேலே இவருடைய போட்டோவை வந்து பேஸ்ட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவருடைய கேர்ள் ஃப்ரெண்ட் பேர்லேயே இவர் வந்து போலியான ஆதார் கார்டு மற்றும் ஓட்டர் ஐடிலாம் ரெடி பண்ணிக்கிட்டு எந்த ஒரு எக்ஸாம் எழுத வந்திருக்காரு அப்படின்றத போலீஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இவர் மேல எஃப்ஐஆரும் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் தான் சோசியல் மீடியால பெரிதளவு பேசப்பட்டுட்டு வருது. காரணம், நிறைய பேர் அவங்கவுங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்டுக்காக புதுசா ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுவாங்க. ஆனா இவர் ரொம்ப புதுசா பண்ணி இப்படி மாட்டிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு சம்பவம் குறித்து உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.